அதேமாரி சரும பாதிப்பாளர்கள் வந்து இதை சாப்பிட்லாமா? குறிப்பாக வெண்புள்ளிக்கெல்லாம் ஒரு சிலர் கேட்குறீங்க. ஸ்கின்னுக்கு நீர் சத்து அவசியம். அதனால தான் இயற்கை இந்த டைமில் நுங்கு, இளநீர், இதுமாரி தர்பூசணி, வெள்ளரிக்காய், மு முலாம்பழம் அப்படி கொடுக்குது. ஓகேங்களா? அதை நம்ம பயன்படுத்திக்கணும். வேறு எத்தனையோ புளிப்பு அதிகமாகிறத கூட மேபி விடுங்க. ரொம்ப பதப்படுத்தின பாக்கெட்டு உணவுகளை விடுங்க. நான்வெஜ்ஜில் ஒரு சில ஆகாரத்தை கூட விடுங்க. ஆனால் மற்றபடி இது எடுக்கலாமான்னு நான் எடுக்கிறேங்க. பரவுனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா உடம்பு சூடுனாலும் எனக்கு அதிகம் பரவுது. அப்போ சூட்டை தணிக்கிறதுக்கு இது ஒரு ஒரு பக்கம் பங்களிப்பு தரும். அதை தாண்டி நான் வந்து மோர் கூட பார்த்திங்கன்னா இயற்கையான ஒரு பானம், அதையே கூட இந்த டைமில் வெய்ய காலத்தில் எடுத்துக்கங்க. மற்ற காலத்தில் நம்ம வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவங்க வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். ஆனால் இந்த டைமில் வந்து மோர் உங்களுக்கு பிடிக்கும், மோர் குடிச்சா உடம்பு உடம்பு சூட்டை தணிக்கும் அப்படின்னா மேபி எடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பரவனாலும் பிரச்சனை இல்லை. பெரிய அளவுக்கு வெப்பத்தினால பரவாமல், நீர்ச்சத்து குறைபாட்டினால பரவாமல் நான் தடுத்துக்கும். அதுக்காக ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிற மாரி தான். ஓகேங்களா? எல்லாத்தையும் ஒதுக்கிட முடியாதுல்ல. அதனால் நான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஒரு ஜூஸு நீங்கள் போய் கடையில் வாங்குறீங்க, ஃப்ரூட்ஸ் கடையில் அப்படின்னா ஒன்று பாட்டில் அரைக்கப்பட்டு அது கெமிக்கல். ஓகேங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க. ஒரு பழத்தை நேச்சுரலாக ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். அதை தண்ணி நேச்சுரலாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் இந்த பழைய பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து சர்க்கரை பாவு போட்டு அதெல்லாம் எஸ்எஸ்என்ஜி அது இது ஊற்றி அதை வந்து ஃப்ரீசரில் வச்சு அப்படியும் கொடுக்குறாங்க. அப்போ நம்மளா பழங்களை வாங்கிட்டு வந்து நேச்சுரலாக பிள்ளைங்களுக்கு போட்டு தரணும் வீட்டில். அதுலேயுமே கல் வச்சு பழுக்க வைக்கிறது இதுமாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஒன்று நம்மளா இடம் இருந்துச்சுன்னா வச்சுக்கணும், இல்லைன்னா விவசாயிகிட்ட போய் நம்ம வாங்கிக்கிறது நல்லதுங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.